இன்னைக்கு விருதுநகர் தொகுதியில வெற்றி வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் வந்து நிற்கிறாரு தேமுதிகவை சேர்ந்த விஜய பிரபாகரன். ஏன்னா அவருக்கு வெற்றி முகம் இருக்கு, வெற்றி பெறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு தன்மையோட இன்னைக்கு வந்து அவர் சுத்தி சுத்தி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. எந்த இடத்துலையும் வந்து அவர் விட்டு வைக்கிறதே இல்லை, அத்தனை இடத்துலையும் போய் அவர் வாக்குகள் சேகரிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க வந்து அவர் மீது பல விமர்சனங்கள் வைக்கப்படுது. என்ன விமர்சனங்கள் வைக்கப்படுது அப்படின்னா, அவர் ஒரு அனுபவம் இல்லாதவர். இன்னைக்கு வந்து எல்லா பேரும் வந்து அனுபவமிக்க அரசியல்வாதிகள், பல ஆண்டுகளாக வந்து கட்சிக்குள்ளே இருந்து கட்சி பணியாற்றி அதன் மூலம் வந்து அவங்க வந்து எம்எல்ஏ இருந்திருக்காங்க, பல முறை எம்எல்ஏ இருந்திருக்காங்க, மாவட்ட செயலாளர் இருந்திருக்காங்க, அரசியலில் வந்து 30 வருஷம் அனுபவம், 40 வருஷம் அனுபவம், அந்த மாதிரி அனுபவம் வந்து விஜய பிரபாகரனுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்கள் வைக்கிறாங்க. என்னையா இது? இதுல வந்து அரசியல் அனுபவம் வேணும் அப்படின்னா இன்னைக்கு அரசியல் அனுபவத்தோட, அதாவது 40 வருஷம் அனுபவம் இருக்கு, 50 வருஷம் அனுபவம் இருக்கு அப்படிங்கிற ஆள்லாம் எதுல அனுபவம் இருக்கு? அரசியல் மட்டும் அனுபவமா, இல்ல ஊழல்ல அனுபவமா, இல்ல பணத்தை எப்படி கொள்ளையடிக்கிறது அனுபவமா? ஏன்னா பல பேரை பார்த்துப்பா நம்மளும் வந்து அனுபவப்பட்ட அரசியல்வாதிகள் அப்படிங்கிறவங்களாம் எப்படி வந்து பணத்தை அடிக்கலாம், எப்படி ஊழல் பண்ணலாம்னு நினைப்பாங்க. எந்த விஷயத்துல போனா எப்படி கமிஷன் கிடைக்கும், இந்த திட்டத்தில் போய் பண்ணா எப்படி நம்மளுக்கு எவ்வளோ பெர்சன்டேஜில் அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த அனுபவமிக்க அரசியல்வாதிகளுக்கு தெரியும். இந்த அனுபவம் இல்லாத புது அரசியல்வாதிகளுக்கு தெரியுமா அப்படிங்கிறது வந்து மக்களாகிய நம்மளுக்கு தெரியும். ஆனால் விஜய் பிரபாகரன் மீது வைக்கப்படுவது அனுபவம் இல்லாதவர் அப்படின்ட்டு இதை அவர்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு அனுபவம் இல்லாத அரசியல்வாதி அப்படின்னு சொல்றாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்ன ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா, நான் வந்து அனுபவம் இல்லைதாங்க, ஆனா எங்க அப்பா இருக்காரு பாத்தீங்களா, கேப்டனுடைய சினிமாவிலிருந்து அவருடைய அனுபவத்தை நான் பார்த்துக்கிருக்கேன். சிறு வயதில் வந்து அவர் ஷூட்டிங் போகிறத வந்து நான் பார்ப்பேன், எப்படி நடிக்கிறாரு என்னன்னு பார்ப்பேன். அதே மாதிரி அவர் அரசியல் கட்சி தொடங்கினார். அரசியல் கட்சி தொடர்ந்து நானும் அவர் பின்னாடி போனோம். அவர் எப்படி எப்படி வந்து டீல் பண்ணாரு, அதாவது ஒரு எம்எல்ஏட்ட வந்து எப்படி பேசணும், மற்ற கட்சிக்காரங்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற விஷயத்துல தெரிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லைங்க, எங்களுடைய எம்எல்ஏக்களே வந்து எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு, என் கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு வெளியே போயிட்டாங்க. இப்படி வெளியே போகும்போது அந்த அனுபவத்தையும் நான் அனுபவிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லை, அவங்க போனதுனால எங்கள் அப்பா கேப்டன் வந்து ரொம்ப மனதளவில் வலியோட ரொம்ப ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டாரு. அந்த அவருடைய மனவலியை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்பதான் அந்த அனுபவங்கள்லாம் எனக்கு நிறையா இருக்கு. இந்த அனுபவங்களே போதுங்க நான் அரசியலுக்கு வர்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க மக்களுக்கு என்ன செய்யணும், ஒரு மக்கள்கிட்ட எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறத எங்கள் அப்பா சொல்லி என்னை வளர்த்துருக்காரு. அந்த மாதிரி அனுபவங்கள் எனக்கு நிறையா இருக்குது. எனக்கு வந்து இந்த அரசியலை வந்து எம்எல்ஏக்களாக பல நாள் இருந்தால் தான் ஒரு அனுபவம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி நீங்களா அனுபவப்பட்டுக்கிட்டே இருந்தால் பழைய 40 வருஷம் அனுபவத்துக்காரங்களா 45 வருஷம் அனுபவம், 50 வருஷம் அனுபவம் போகிறத விட புதுசாக வர எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
வாய்ப்பு கொடுத்தாதான் நாங்கள் உங்களுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கொடுக்க முடியும். நீங்கள் வாய்ப்பே கொடுக்காம அனுபவம் இல்லை அனுபவம் இல்லைன்னு சொல்லி வாய்ப்பு கொடுக்காட்டி எங்களால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் வந்து முன்வைக்கிறாரு. உண்மைதானாங்க. அனுபவம்ன்றது வந்து ஒருத்தருக்கு வந்து முதல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். முதல்ல வந்து வாய்ப்பு கொடுத்தாதான் அவங்க அடுத்து வந்து மக்களுக்கு என்ன செய்யறாங்க ஏது செய்யறாங்கன்னு சொல்லி ஒரு நம்மளுக்கு எல்லாம் தெரிய வரும். அதுக்கெல்லாம் வந்து இவர் வளர்றதுக்கு முன்னாடியே வந்து இவரை அமுக்கிறதுக்கு தான் வழியை பார்க்குறாங்க நிறைய பேர். அனுபவம் இல்லாதப்பா, சின்ன பையலப்பா, இந்த சின்ன பையன்லாம் வந்து நீங்கள் எம்பி ஆகி என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லி பல விமர்சனங்கள் வைக்கப்பட்டு அங்கே வந்து தட்டி தட்டி உட்கார வைக்க பார்க்குறாங்க. இந்த பழுத்த பழுத்த அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் மூத்த அரசியல்வாதிகள் நிறைய பேர். ஏன்னா அவங்க அப்பதானே அந்த இதில் இருந்துக்கிட்டு நிறையா சம்பாதிக்க முடியும், நிறையா வந்து கொள்ளையடிக்க முடியும், ஊழல் பண்ண முடியும். அவங்களுக்கு தான் தெரியும் எதில் எவ்வளோ கமிஷன் வரும்னு. இதை புது அனுபவம் இல்லாத அரசியல்வாதிகளுக்கு தெரியாதுல்ல, அதனால தான் இவங்க ஃபுல்லாக அமுக்க பார்க்குறாங்க. அப்படி ஒரு விஷயம் வந்து மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்து விஜய் பிரபாகரன் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் வந்து மற்ற அரசியல்வாதிகள் இன்னைக்கு வந்து சீமான் வந்து ஸ்டாலினை பேசுறாரு, மோடியை பேசுறாரு. ஸ்டாலின்லாம் பார்த்தோம்னு வச்சுங்க மோடியை கிளிகளின்னு கிழிக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தோம்னாக்க சீமானை கிளிகளின்னு கிழிக்கிறாரு, எடப்பாடியை வைக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தா எடப்பாடியை பார்த்தோம்னாக்க ஸ்டாலினை வைக்கிறாரு. இப்படி எல்லா பேரும் வந்து அரசியலுக்குள்ள வந்து மீட்டிங்ல பேசும்போது ஒவ்வொருவரையும் தாக்கி தாக்கி பேசுறாங்க, டார்கெட் பண்றாங்க, அட்டாக் பண்றாங்க. ஆனா நீங்க யாரு, கேப்டனுடைய மகன் வந்து விஜய் பிரபாகரன் வந்து யாருமே அட்டாக் பண்ணலையே. விருதுநகர் தொகுதியில் நிற்கிறீங்க, விருதுநகர் தொகுதியில் இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்னாக்க பிஜேபியை பற்றி மோடியை பற்றி சொல்லணும். மோடி வந்து வந்தால் நாட்டுக்கு வந்து கேடு அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதே மாதிரி தான் சீமானை பற்றி விமர்சனம் பண்ண, ஸ்டாலின் இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கிறது ஸ்டாலின், ஸ்டாலினை பற்றி விமர்சனம் பண்ண, யாரை பற்றி விமர்சனம் பண்ண மாட்டீங்களே, ஏன் யாரை பற்றி விமர்சனம் பண்ணாம அட்டாக் பண்ணாம நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, எனக்கு அந்த பழக்கம் இல்லைங்க. எதுக்கு ஒரு அரசியலுக்காக அவங்கள எதையும் பண்ணணும், ஒரு அவதூறாக பேசணும், அது வந்து எனக்கு பழக்கமே கிடையாது. ஒரு பிரச்சாரத்துக்காக ஒரு அரசியலுக்காக ஒருத்தரை வந்து நம்ம அவதூறாக பேசுறது எனக்கு பிடிக்காது. அதே இது வந்து என்ன அவங்க சீண்டுனா, அதாவது என்ன சீண்டுனா கூட விட்டுருவேன். என்னுடைய அப்பா இருக்கார் பார்த்தீங்களா, கேப்டனை சீண்டுனா எனக்கு பயமாக கோவம் வரும். அதுவும் இல்லாமல் முன்னாடிலாம் வந்து எங்கள் அப்பாவை நிறைய பேர் சீண்டி இருக்காங்க, பத்திரிகை சேர்ந்தவங்க பல பேர், இல்லை முன்னாடி இருந்த அரசியல்வாதிகள் நிறைய பேர் வந்து எங்கள் அப்பாவை பற்றி தரைக்குறவா பேசுவாங்க. அப்படி தரைக்குறவா பேசினா நான் யாரையும் விட்டு வைக்க மாட்டேன், பொழந்து எடுத்துருவேன். அதேமாதிரி தான் இப்போ வந்து நானாக வந்து யாரையும் வந்து தரைக்குறவா பேசுகிற அளவுக்கு எனக்கு இல்லை, எனக்கு சுபாவமே இல்லை. ஆனால் என்னை பற்றியோ இல்லை எங்கள் அப்பா பற்றியோ எங்கள் குடும்பத்தை பற்றியோ யாராச்சும் பேசுனா நான் வந்து கண்டிப்பாக வந்து அவங்கள பேசுவேன். அப்படி தான் நான் வந்து அரசியலை வளர்ந்துக்கிருக்கேன். இனிமேல் போக போக தான் யார் தவறு செய்தாங்களோ, இப்போ ஒரு தவறு செய்தவங்களை வந்து சுட்டி காட்டணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இனிமேல் தான் நான் பேச ஆரம்பிப்பேன். நான் வந்து ஒரு எம்பி ஆகிட்ட பின்னாடி ஒரு மக்களுக்காக குறைகள் ஏதாவது இருந்தால் அப்போ நான் சுட்டி காட்டுவேனே தவிர யாரையும் அவதூறாக பேச மாட்டேன் அப்படிங்கிறார்.
இதுவே வந்து ஒரு அனுபவம்னு சொல்லலாம்ல. இன்னைக்கு நிறைய அனுபவம் மிக்க ஒரு அங்கே வந்து அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் பல பேர் பேசிக்கிருக்காங்க. அப்படி அனுபவமிக்க அரசியல்வாதிகள் வந்து அடுத்தவங்க அவதூறாக தான் பேசுவாங்க. இப்போ ஸ்டாலினை வந்து அவதூறா அவதூறாக தான் பேசுகிறாங்க, சீமான அவதூறாக கேவலமாக பேசுகிறாங்க, மோடி அவதூறாக பேசுகிறாங்க. அவதூறாக ஏதோ நம்மளுக்கு ஓட்டு வரணும் அப்படிங்கிறதால அடுத்தவங்களை வந்து சேற்றை வாரி தூவுதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. சேற்றை வாரி தூவுவது இல்லாட்டி மண்ணள்ளி எறிவது, ஏதோ ஒரு பக்கம் அள்ளி மூஞ்சில் எரியிற மாதிரி எரிஞ்சு விட்டு அவங்கள பற்றி கண்டது இல்லாது பொல்லாது எல்லாத்தையும் சொல்லி எப்படியாச்சும் அவனுக்கு வந்து கெட்ட பேர் வாங்க வச்சிருந்தா நம்ம ஓட்டு ஃபுல்லாக நம்மளுக்கு வந்துடணும் அப்படின்னு தான் அரசியல்வாதிகள் பல பேர் செய்கிறாங்க. ஆனால் வந்து இங்கே விஜய பிரபாகரன் என்ன சொல்கிறாரு, எனக்கு அந்த பழக்கமே கிடையாது, கண்டதை தேவையில்லாதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஆனால் வந்து சுட்டி காட்டுவேன் அப்படிங்கிறாரு. இதில் வந்து பிஜேபி வந்து நாங்கள் 2014 வந்து அவங்களோட கூட்டணியில் இருந்தோம். கூட்டணியில் இருந்து எங்கள் அப்பா வந்து ரொம்ப நம்பினார். பிஜேபி வந்து ரொம்ப நம்பி அவங்களெல்லாம் ரொம்ப உழைச்சோம். அதே மாதிரி அந்த சமயங்களில் வந்து தேர்தலெல்லாம் வந்து என்ன பண்ணோம்னா தாமரை சின்னத்தை வந்து ஒவ்வொரு ஊர்களையும் ஒவ்வொரு தொண்டர்கிட்டையும் ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் வந்து நாங்கள் தாமரை சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட நிலை நிறுத்தினோம். அப்படியே எங்கள் அப்பா கரெக்டாக இருந்தார். ஆனால் கடைசியில் பார்த்தா அவங்க எங்களுக்கான அங்கீகாரமே கொடுக்கல. தேமுகக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேமுகக்குன்னு அங்கீகாரம் கொடுக்கல. இந்த அங்கீகாரம் கொடுக்குறோம் அப்படின்னு இருந்தா விஜயகாந்த் வந்து உடல் நலத்தோட எப்பயும் போல சிங்கமாக அவர் இருந்திருந்தா இவங்க அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து அவர் உடல் நலம் நலிவுட்டதுனால இவங்க எங்களுக்கு அங்கீகாரமே கொடுக்கல. அதனால வந்து இந்த முறை என்ன ஆச்சுனாங்க, எங்களுடைய தொண்டர்கள் சரி எல்லோரும் வந்து இல்லை இந்த முறை வந்து அதிமுகவோட தான் கூட்டணி போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அம்மாவே வந்து பிரேமலதா விஜயகாந்தே வந்து இல்லை இந்த முறை வந்து அதிமுக தான் கூட்டணி வைக்கணும்னு சொல்லி எல்லோரும் பேசி முடிவு பண்ணி தான் இந்த முறை அதிமுகவுடன் கூட்டணி வச்சிருக்காங்க. இந்த அதிமுகவுடன் கூட்டணி வச்சதே பல விமர்சனம் செய்யப்பட்டது. ஏன்னா இவங்க வந்து பணம் வாங்கிட்டாங்க. எப்படி திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக பிரேமலதா விஜயகாந்த் கட்டு கட்டா வாங்கிட்டாங்கப்பா, பெட்டி பெட்டியா வாங்கிட்டாங்கப்பா அப்படின்ட்டு. அப்ப திமுகவில் இருக்கிற கூட்டணிக்கு வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எவ்வளவு பெட்டி தந்திருப்பாங்க? அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ அதிமுகவோட பெட்டி பெட்டியாக வாங்கி சூட் கோல் பணம் பணமாக வாங்கி பிரேமலதா வந்து கூட்டணி வச்சுட்டாங்க அப்படின்னா, திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்குது, இதர கட்சிகள்லாம் நிறைய இருக்கு. அப்போ அவங்களும் அதே மாதிரி தான் சூட் கேஸாக வாங்கி சேர்ந்துருக்கணே. இதே இது பிஜேபியில் வந்து குறை சொல்கிறாங்க, இவங்க வந்து பணம் வந்து நிறைய வாங்கிட்டாங்க அட்டை அதிமுக அட்டை அப்படின்னா, அப்போ பிஜேபியில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி பணம் வாங்கிட்டு தானே கூட்டணியில் சேர்ந்துருக்கணும். ஏன் அவங்க வந்து கூட்டணியில் சேர்ந்தா வந்து பணம் இல்லாமல் சேர்ப்பாங்களா? இந்த தேமுதிக மட்டும் வந்து கூட்டணியில் சேர்ந்தா பணம் வாங்கிட்டு தான் இந்த பிரேமலதா கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி பல நாளாக வந்து அவங்கள வந்து இப்படி பேசி பேசி அவதூறு பேசி பேசி வந்து அவங்கள வந்து டம்மி பண்ண தான் பார்க்குறாங்க. ஏன்னா தன்னை விட ஒரு கட்சி வளர்ந்துடக்கூடாது. ஏற்கனவே வந்து விஜயகாந்த் வந்து மூன்றாவது கட்சியை வளர்ந்துக்கு இருக்காரு. தமிழகத்தில் வந்து அதிமுக திமுக தான், அதுக்கடுத்து தேமுக வந்துடக்கூடாதுன்னு சொல்லி பல கட்சிகள் வந்து அன்னைக்கு வந்து அவருடைய எம்எல்ஏக்களை வந்து தம் பக்கம் இழுத்து இழுத்து அந்த தேமுகவை சின்ன ஆக்கின மாதிரி இந்த முறை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பல அவதூறுகள், அதாவது பிரேமலதா மீது பணம் வாங்கிட்டாங்க, பணம் வாங்கி தான் கூட்டணி சேர்ந்தாங்கன்னு சொல்லி அவதூறுகளை பரப்பி பரப்பி அவங்களுக்கு வார வாக்குகளை, அதாவது அனுதாபத்தோட வாக்குகள் வரும், அனுதாபத்தில் வர வாக்குகளோடு போகக்கூடாது, அவங்கள டம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பல அரசியல் கட்சிகள் சதி பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. அப்படி சதி பண்ணாலும் கேப்டனுடைய அந்த நல்ல எண்ணங்கள் இருக்கு, அவருக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணங்கள் இருக்கு. அத்தனை விஷயம் வந்து இன்னைக்கு அவருடைய வாரிசான விஜய் பிரபாகரனுக்கு கை கொடுக்கும். தர்மம் என்றும் தோத்ததில்லை அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். தர்மம் தலை காக்கும்னு சொல்லியிருப்போம். அந்த மாதிரி இந்த முறை வந்து விஜயகாந்த் ஏற்பட்ட தர்மங்கள் பண்ணியிருக்காரு. அந்த தர்மம் வந்து விருதுநகர் தொகுதியில் அவர் மகனுக்காக தலை நிமிருமா தலை காக்குமா அப்படிங்கிறத விதி சொல்லும். விதி என்னத்தை சொல்றது, கடவுள் சொல்லும். கடவுள்னு சொல்லக்கூடாது, தர்மம் நிலைநாட்டுவது அந்த தொகுதி மக்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து தர்மம் ஜெயிக்கும் அப்படிங்கிறது, தர்மத்தை ஜெயிக்க வைக்கிறது விருதுநகர் தொகுதி மக்களிடத்துல இருக்கு.